ஆளுநர் RN ரவியை கண்டித்து தி.மு.க சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. பேரவைக்கு வருகை தந்த ஆளுநர் RN Ravi கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பு தேசிய கீதம் பாடவில்லை என கூறி பேரவையில் இருந்து வெளியேறினார். இதனால் அவையில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் ஆளுநர் RN ரவியை கண்டித்து தமிழகம் முழுவதும் தி.மு.க சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆளுநரின் செயலை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதனிடையே கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கும் காவல்துறை திமுகவின் போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி அளித்தது எப்படி என கேள்வி எழுப்பினார்.
தேசிய கீதம் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆளுநர் ஒரு கண்டனத்தை தெரிவித்தால், ஆனால் நீங்கள் அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி, எல்லா இடங்களிலும் அனுமதி. நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். ஆனால் அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுமா? இப்போ என்ன ஆட்சி இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது?